பெண் அரசியல் பெண்களால் பெண்மையுடன் என்ற குறிக்கோளுடன் கடந்த மூன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று துணிச்சலும் மனிதாபிமானமும் கொண்ட சில பெண்களின் முயற்சியால் நுணுக்கமான புரிதலுடன் தொடக்கம் கண்டது பெண் அமைப்பு. இன்று நாம் வாழும் சமூகம் அறம் வாழும் சமூகமாக இல்லை. நல்லவை வெற்றி பெறவே முடியாத தீமைகளின் கூடாரமாக உள்ளது. இதனை மாற்றும் வகையில் இனி பெண்கள் இணைந்து செயல்பட்டு நல்லவைகளின் வெற்றிக்காக பணியாற்றுவதற்கான ஒரு களமாக உருவாக்கம் கண்டுள்ளது பெண் அமைப்பு. மன்னிப்பு, பெருங்கருணை, விட்டுக் கொடுத்தல், பொதுவான நன்மைக்காக தியாகங்கள் செய்தல் போன்ற அபூர்வமான தாய்மையின் அருங்குணங்களால் நிரம்பியவர்கள் பெண்கள். அடக்கி ஒடுக்கப்பட்ட நிலையிலும் யாரையும் பாதிக்காத வித்தியாசமான வழிமுறைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து விடாமுயற்சியுடன் தடைகள் தகர்த்து வெளியே வர தொடங்கியிருப்பவர்கள். எதிர்வரும் அத்தனை இன்னல்களையும் தாக்கி தகர்த்து தாம் கையெடுக்கும் கடமைகளை சரிவர நிறைவேற்றிடும் பேராற்றல் மிக்கவர்கள் பெண்கள். குடும்ப குப்பிகளில் அடைபட்டு கிடக்கும் இந்த பேராற்றல் வெள்ளமென பொங்கி பிரவகிக்கும் போதுதான் நம் சமூகத்தின் காலம் காலமான அழுக்குகள், கறைகள், இரத்த சகதி எல்லாமும் கழுவப்பட்டு தூய்மை அடையும். ஆதியில் தாய் வழி சமூகத்தில் தலைமை பொறுப்பை ஏற்று இருந்தவர்கள் பெண்கள்தாம் என்கிறது வரலாறு. அது மாறிப்போய் பல்லாயிரம் ஆண்டுகளாக ஆண்கள் கையெடுத்து முன்னெடுத்து வந்துள்ள இன்றைய ஆணாதிக்க சமூகம் மேலோட்டமாக நாகரிக சாயல் கொண்டிருந்தாலும் அடிப்படையில் காட்டுமிராண்டி காலத்தின் வேட்டை மனதுடன் வன்முறையும் வெறி செயல்களுமாக இயங்கி வருகிறது. இன்று நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆண் அரசியல் அராஜகம், அதிகார வெறி, சுயநலம், பேராசை, வலியோரை அரவணைத்து எளியோரை நிராகரிப்பது போன்ற பல கேவலங்கள் நிறைந்த அரசியலாக, நன்மை தராத அரசியலாக, அறமற்ற அரசியலாக நம்மை சூழ்ந்திருக்கிறது. இந்த நிலையில் இயல்பான தனது உன்னத உயர்குணங்களில் எந்த மாற்றமும் இல்லாத அசல் பெண்களால் சமூக பொதுவெளிகள் நிரம்ப வேண்டும். குறிப்பாக அரசியலுக்கு நிறைய பெண்கள் வர வேண்டும் என்பது பெண் அமைப்பின் ஆர்வமாக உள்ளது. சிறிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக பொதுவெளிகளில் காலடி வைக்கிறார்கள் பெண்கள். அவர்களையும் ஆண்களாக மாற்றி வெறுப்பு அரசியலில் ஐக்கியமாக்கிட காத்திருக்கிறது ஆண் அரசியல். பெண்களும் ஆண்களாக மாறிப்போனால் சமூகத்திற்கான விடியல் என்பது கனவாகி போய்விடும்.
ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு நல்ல சமூகம் உருவாக்கிட ஆணை நோக்கி பெண் பின் நடக்க தேவையில்லை. பெண்ணை நோக்கி ஆண் பயணிக்க வேண்டிய தூரம்தான் குறுக்கே நிற்கிறது. அடிமைத்தனத்திற்குள் ஆழ்ந்து கிடந்தது உன்னத மனித சக்தியான பெண் சக்தி இன்று தனது நிலை உணர்ந்து தன் ஆற்றலையும் உணரத் தொடங்கியுள்ளது. உச்சபட்ச அடிமைத்தனம், சுரண்டல், ஒடுக்குமுறை என்ற அனைத்து வலிகளையும் அனுபவித்து வலி உணர்ந்தவர்கள் பெண்கள். தீமைகள் களைந்து நல் அறத்தை காத்திட வலிகள் உணர்ந்த பெண்களால் உருவான அமைப்பு ஒன்று களம் கண்டு உழைத்திட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதற்கான தளம் அமைத்து தந்திட உருவானதே பெண் அமைப்பு. பொது வாழ்க்கை என்பது இன்று மலினமானவர்களால் நிறைந்துள்ளது. எனவே அங்கு பெண்களின் வருகையின் அவசியத்தை வலியுறுத்துகிறது பெண் அமைப்பு. நாம் இழந்துவிட்ட, மீண்டும் இங்கு நிலைநிறுத்த விரும்புகின்ற அறம் சார்ந்த அரசியலை மீட்டெடுத்தலும் பெண் அமைப்பின் குறிக்கோளாகும். நன்றி, வணக்கம்.